விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சகம் பேரை கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய கேள்விகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம் ஆஸ் அ ஜோதிடரா. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் முள்ளா இருக்காங்களா இல்லை முள்ள பூவா இருக்காங்களாங்கிறது தெரியாது. பார்க்கறதுக்கு ரொம்ப கரடு முரடான ஆளுங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழ மாதிரி சுவையான ஒரு இனிமையான பழக்க வழக்கங்கள் கொண்டவங்க. பொதுவாகவே இவங்க கிட்ட ஒரு புதிர் இருக்கும். புலியோட பாய்ச்சல் மாதிரி எப்ப பாய்வாங்கன்னே தெரியாது, கணக்கே போட முடியாது. எப்ப வந்து சிரிப்பாங்க, எப்ப வந்து பார்த்தீங்கன்னா பாசமா இருப்பாங்க, எப்ப கோபப்படுவாங்கிறது யாராலையுமே கணிக்க முடியாது. ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா இவங்க செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, போர் கடவுளான முருகப்பெருமானுடைய அனுகிரகம் படைத்தவங்க. சோ முக்கியமா விருச்சக ராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாங்க. திருச்செந்தூர் உட்பட ஆறு படை வீடுகளையுமே விருச்சகத்திற்கு ஏற்றத்தை தரக்கூடிய அதிர்ஷ்ட மழை கொடுக்கக்கூடிய கோயில்கள் தான் இது. வெளி மாநிலம்னு பார்த்தோம்னா கர்நாடகா மாநிலம் குக்கே நகர்ல சுப்பிரமணிய சுவாமி கோயிலையுமே விருச்சக ராசிக்காரங்க போயிட்டு வழிபாடு செய்யறது அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விஷயத்துக்கு வருவோம். இந்த புதிர் புலிகளாக இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே தீவிரமானவங்க, சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டவங்க, ஈஸியா எதையுமே மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. அதே போல யார்கிட்டையுமே நெருங்கியும் பழக மாட்டாங்க, ஒதுங்கியும் நிக்க மாட்டாங்க. அதே மாதிரி எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு விஷயம் இருக்குன்னா அதை பல கோணங்கள்ல யோசிச்சு பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை வந்து நெருங்கவும் செய்வாங்க, தொடவும் செய்வாங்க. ஆனா நெருங்கி பழகிட்டாங்க அப்படின்னா உண்மையா இருப்பாங்க. கோபம், அன்பு, வேலைன்னு சொல்லிட்டு எதை எடுத்தாலும் சரி தீவிரமா அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. எல்லா விதங்கள்லையுமே எல்லார்கிட்டையுமே விசுவாசமா இருப்பாங்க. இவங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்க யாரு என்ன வேலை வேணா ஒப்படைக்கலாங்க, ஒப்படைச்சவங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. அதே நேரம் விருச்சக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரகசியமானவங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு தெரியாம பாதுகாப்பாங்க. ஒரு சில த தவிர சரிங்களா, எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு செய்வாங்க. ஆழமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. அதாவது ஒரு செயலை வந்து செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாவே சரி, அதை அடையாம கரை திரும்ப மாட்டாங்க. அப்படி அக்கக்கா அலசி ஆராயும் திறன் படைத்தவங்க. வாழ்க்கையில எந்த ஒரு மர்மங்களையுமே தத்துவமான ரீதியில ஆராய்வதில் ஆர்வம் மிக்கவங்க. விருச்சக ராசி பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்களை சொல்லலாங்க. அந்த மாதிரி லிஸ்ட் பெருசாவே இருக்கும். ஏன்னா காரணம் கேட்டீங்கன்னா இவங்க ஒரு படைப்பாற்றல் மிக்கவங்க. எந்த துறைகளுக்குமே இவங்க வந்து பொருத்தமான ஆட்கள் தான். தெய்வ பலம் கொண்டவங்க, பிறவியிலேயே வலுவான உள்ளுணர்வுகளை கொண்டவங்க.
மற்றவங்களெல்லாம் புரிஞ்சுக்க முடியாத விஷயத்த கூட ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. ஆனா மற்றவங்களுக்கு என்ன தெரியுமா, தோற்றம் கொடுப்பாங்க. எதையுமே புரிஞ்சுக்காத ஒரு மாதிரி சைலண்டா வெகுளியா இருப்பாங்க. இவங்க கிட்ட எல்லாம் எதையும் ஒப்படைக்க முடியாதுப்பா அப்படிங்கிற தோற்றம் தான் இருக்கும். ஆனா பக்கா மாசான ஆளுங்க, பாக்குறதுக்கு மட்டும்தான் சைலண்ட் பீஸ். ஓகேங்களா? சோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சக ராசிக்கு ஏன்பா தனிமரமா நிக்கிறீங்க? காரணம், நாங்க கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள், உண்மையா இருப்போம், தீவிரமா உழைப்போம், வாழ்க்கையில எது தெரியுதோ அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். அடுத்தவங்களை கெடுக்கவும் மாட்டோம், அடுத்தவங்களை சேர்த்துக்கவும் மாட்டோம். உதவின்னு கேட்டவங்களுக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனா கூடவே இருக்கணும்னாக்கா அது ஆகாது. இப் இப்படி ஸோ இப்படிப்பட்ட விருஷகத்திற்கு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய எட்டு பிரச்சனை உண்மையாகுமா என இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகுமா? கண்டிப்பா சரியாகுங்க. இந்த எட்டு பிரச்சனை முடிஞ்சாலும் சரி, வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமா சரியாகி போயிடும். அதாவது எரியறத புடுங்கிட்டா கொதிக்கிறது அடங்கிடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த எட்டு பிரச்சனை தான் இப்ப சரியாக போகுது. எல்லாமே மாற போகுதுங்க. குறிப்பா உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழப்போகுது. அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? அம்மா கொஞ்சம் பார்த்து சொல்லு, விருச்சகத்துக்கு தான் பலன் சொல்றியா அப்படின்னு கேக்குறீங்க. எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில அதிசயம்லாம் நடக்காது, வேற யாராவது அசம்பாவிதம் நடந்தா சொல்லு. அந்த கடவுளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பத்தின நினப்பில்லை போல. இந்த தண்ணிக்கு மோட்டர் போட்டு தண்ணி நிரம்பி வழியிறது கூட தெரியாம எங்காச்சும் கிளம்பி போயிடுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த கடவுள் எங்களை சோதிக்கிறங்கிற பேர்ல சோதிக்க ஸ்டார்ட் பண்ணி சோதிக்க ஆரம்பிச்ச உடனே மறந்துட்டு இன்ஃபினிட்டியா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தடுத்து கஷ்டம் கஷ்டம்னு வந்து மறந்தே போயிட்டாருங்க. அந்த ஆள் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டாரு போல. விருச்சகராசி இப்படிதான் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து ஒரு மாதிரி ஜாலியா அணுகிட்டு இருக்கீங்க இல்லையா? அட போமா, நீ ஜாலின்னு வேற சொல்ற, வெறுப்புல உட்கார்ந்துட்டு இருக்கேன், உன்னையும் புடிச்சு திட்டி விட்டுற விட்டுற போறேன் அப்படின்னு விருச்சக ராசிக்காரங்க சொல்லுவீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்கள் தான் தெய்வத்துக்கிட்டேயே சண்டை போடுறவங்க, நம்ம கிட்ட போடாம இருக்கிறதெல்லாம் ஒரு ஆச்சரியமே இல்லைங்க. சோ இப்படி சின்ன சின்ன மாற்றங்கள், தனித்துவமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களான விருச்சகத்திற்கு ஏன் உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழ போகுதுன்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி மிதுன ராசியில உருவாகக்கூடிய thiri graha yogam தான். இதனால பணமும் கிடைக்க போகுது, வெற்றியும் குவிய போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ராசியில குறிப்பிட்ட கால இடைவெளியில இடத்தை மாத்தும். இதனால நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லதே தொடர்ந்து இருக்காதுங்க, கெட்டதே தொடர்ந்தும் இருக்காது. அப்படி இதனால் வரைக்கும் கஷ்டத்தை கவலைகளை பார்த்துட்டு வந்த விருஷகத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த யோகங்கள்னால பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமாய் இருக்க போகுது. அது எப்படின்னா, ஜூன் மாதத்துல சக்தி வாய்ந்த யோகம் உருவாகுதுன்னு சொன்னேன். அது வந்து புதன் பகவானுடைய சொந்த வீடான மிதுன ராசியில நவ கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இருக்கார் இல்லையா?
புத்திசாலித்தனமான பேச்சு, படிப்பு, வியாபாரம் எல்லாத்துக்குமே காரணகர்த்தா. இவரோட நவ கிரகங்களுடைய தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான். ஏன்னா எல்லாருக்கும் ராஜா இவர்தான். அவரும் அவர் கூடவே தேவர்கள் எல்லாருக்கும் குருவான குரு பகவான் நுடைய சேர்க்கையும் உருவாகிறதுனால இந்த சக்தி வாய்ந்த thiri graha yogam உருவாகுது. இது வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தாங்க அதே மிதுன ராசியில உருவாச்சு. இப்ப ஐம்பது வருடம் கழித்து மிதுன ராசியில உருவாகி இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது மகத்துவமானதா பார்க்கப்படுது. இதனால மகத்தான வெற்றியும் நல்ல நிதி நன்மைகளையும் பெற போறீங்க. இது ஒரு பரம் இருக்கட்டுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஆனா உங்களுக்கு முதல்ல தீர்வை தரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனை என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். பொதுவா விருச்சக ராசிக்காரங்கன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பீங்க. எந்தவித பேதமும் இல்லாம சமமாக நினைச்சு எல்லாரையுமே ஒரே மாதிரி நடத்தக்கூடியவங்க. பழி பாவத்துக்கு அஞ்சி வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க. இந்த மாதிரி குணநலன்கள் கொண்ட விருச்சகத்திற்கு அந்த எட்டு பிரச்சனை என்ன தெரியுமா? முதல் பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷத்துக்கு இடமே இல்லாம இருக்கு. நம்மளை யாரும் புரிஞ்சுக்க முடியல, நம்மளாலையும் மத்தவங்கள புரிஞ்சுக்க முடியல, எதுவுமே சரியா இல்லைங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. குடும்பத்துல ஒற்றுமை இல்லைனாலே எதுவுமே வந்து பெருசா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது இல்லையா? இப்படி இருந்த அந்த பிரச்சனை மறையுது. யாரு கண்ணு பட்டுச்சோ என் குடும்பம் இப்படி வந்து கஷ்டப்படுதேன்னு யோசிச்சு பயங்கரமா கவலையில் இருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. குடும்பத்தார்கிட்ட பரிபூரணமான ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு பக்க பலமா இனி அவங்க இருக்க போறாங்க. அடுத்து ரெண்டாவது பிரச்சனை, ஒரு காலத்துல எப்படி கொடிகட்டி பறந்தவங்க, எப்படி செல்வாக்கோட செல்வ செழிப்போட வளம் வந்தவங்க, ஆனா இப்பெல்லாம் போறவங்க வரவங்க எல்லாம் நம்மள ஒண்ணு சொல்ற மாதிரி எதுவுமே இல்ல, ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த நிலை மாறுதுங்க. வெளிவட்டாரத்துல பழைய செல்வாக்கு உயரப்போகுது. நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்பி பெற போறீங்க. அதே அளவு விமர்சனங்களை தாண்டி சாதிக்க போறீங்க. மூன்றாவது பிரச்சனை பண பிரச்சனை, பெரும் பிரச்சனைங்க. விருச்சிக ராசி பயங்கரமான கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. பல வருட உழைப்பை பல பேர்ட்ட கொடுத்து ஏமாந்திருப்பீங்க. என்னதான் பிரச்சனைனே தெரியல. விருச்சக ராசி யோசிக்கிறதுனா எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பைசா கையில நிக்க மாட்டேங்குது, இது எங்க போகுது ஏது வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நான் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன குடிச்சு கூத்தடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து வீண் செலவு பண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் வாங்கி தின்னு தீர்த்திருந்தா கூட பரவாயில்லையே, இப்படி அநியாயமா நான் உழைச்ச காசு வீணா போச்சேன்னு கூட வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அதற்கு வாய்ப்பில்லை. நீங்க எதிர்பார்த்தபடி பண வரவுக்கு உங்களுடைய பணம் அப்படிங்கிறது உங்க சந்தோஷத்தை நிலைக்க வைக்கக்கூடிய அளவுல சேமிப்புக்காக உயர போகுதுங்க. அடுத்தது நான்காவது பிரச்சனை, சொந்தமோ பந்தமோ, அட போங்கடாய், என்ன போய் எனக்கு என்ன பெருசா பண்ணிட போறீங்க, எல்லாமே தேவைக்கு வரீங்க, தேவை கழிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க. இப்படி இருக்கக்கூடிய விருச்சக ராசி உறவுங்கிறது உறவுகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது.
உறவுக்காரங்களாம் உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறாங்க. உறவுக்காரங்க எல்லாமே உங்களை ஒதுக்கி வச்சவங்களாம் உதவி கேட்டு வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு உங்க நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. அதே போல ஐந்தாவது பிரச்சனை, ஒரு குறிப்பிட்ட காலமா ஒரு பத்து பைசா கூட ஒரு பொருள் வாங்க முடியாம போயிருக்கும். தேவையான பொருள் தான், ஆனா தேவைகளை தாண்டி அதை வாங்க முடியாத அளவுக்கு கஷ்டம்தான் நீடிக்குது. ஆனா இனி உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை வாங்க போறீங்க. வீடு பராமரிப்பு பண்றதுல கவனம் செலுத்துங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்து வாங்கி பெரிய மனை வாங்குவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. அடுத்ததா ஆறாவது பிரச்சனை ஆரோக்கிய பிரச்சனை தாங்க. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் இது எல்லாமே விலகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. ஓகேங்களா? அடுத்ததா ஏழாவது பிரச்சனை தாய்கிட்ட சண்டை, தாய் வழியில சொத்துக்கள்ல பிரச்சனை, அதுவுமே சரியாகுது. தாய்கிட்ட உங்களுக்கு ஆதரவு பெருகுது. தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். அரசியல் இருக்கவங்க எல்லாம் பரபரப்பா இருக்க போறீங்க. அரசியல் மட்டும் இல்லைங்க, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அடுத்து எட்டாவது பிரச்சனை பண வரவுல தடை. எதை செஞ்சாலும் கை கூடி வரல, கோர்ட்டு கேஸ் வழக்கு, இப்படி ஒரு மாதிரி எதுவுமே நமக்கு சரியில்லை, வாழ்க்கை ஒட்டுமொத்தமா கிறுக்கலா இருக்கு, இருட்டா இருக்குன்னு சொன்ன உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகுது. பணவரவு கூடுது. திடீர் பயணங்கள் கைகூடி வரும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. அரசு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகும். தொட்டது எல்லாமே வெற்றி அடைய போறீங்க. தூக்கமின்மை விலகுது. பொறுமையா நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அடுத்தடுத்து வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய, கிரக பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுடைய திருமணம் சிறப்பா நடத்துவீங்க. புகழ் கௌரவம் எல்லாமே உயர்வா கிடைக்க போகுது. எல்லா விதங்களையுமே வெற்றி உண்டு. குறிப்பா பணம் தாங்க பல விதங்கள்ல வரும். உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கும். உங்களுடைய பேச்சுல கம்பீரம் இருக்கும். உடல் திருப்திகரமா இருக்கும். பற்று வரவு உயரப்போகுது. நிறைய விளம்பர யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவீங்க. உத்தியோகத்துல உங்க திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் நெருக்கமா இருக்க போறாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கணினி துறையில இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். கலைஞர்களுக்கு உங்க திறமைகளால சாதிச்சு காட்டுவீங்க. ஒட்டுமொத்தமா இந்த thiri graha yogam விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலை மதிப்பு இல்லாத அதிர்ஷ்டத்தை, விலை மதிப்பு இல்லாத உயர்வை தரப்போகுது. இதை நம்ம பயன்படுத்துறதை மட்டும்தான் நம்ம கெட்டிக்காரத்தனமா இருக்கும் இருக்க முடியுங்க. எல்லாத்துக்கும் மேல திண்ணையில படுத்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சுடா வாழ்க்கை, குப்புறப்படுத்தவனுக்கு கூரை பிச்சுக்கிட்டு கொட்டுதுடா பணமழைங்கிற மாதிரி விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் ஏதாவது ஒரு வகையில வந்து சேரும். குறிப்பா திடீர் நிதி நன்மைகளை பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்க போறீங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க.
புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நிதிநிலை நல்ல வலுவா இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் சரி அமைதிக்கும் சரி குறைவு இருக்காது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகும். அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. உங்க வாழ்க்கையில சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. அதே மாதிரி செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்கும். நீங்களே செல்வாக்கு மிக்கவர்களாக வலம் வர போறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நீங்க வந்து பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதே போல வீட்லயுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். புதிய வேலையை தொடங்கக்கூடிய எண்ணங்கள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா அதை நோக்கி முயற்சி பண்ணுங்க, பயணம் பண்ணுங்க. கட்டாயம் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும், வெற்றி அடைவீங்க. நீண்ட காலமாக உங்களுடைய பணம் வெளியில மாட்டியிருந்தாக்க அந்த சிக்கிய பணம் கைக்கு வரும். வருமானத்துல உயர்வு ஏற்படுது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வேலையில இருக்கீங்களா, அரசாங்க உத்தியோகமோ இல்ல தனியார் உத்தியோகமோ, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செஞ்சு முடிச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். அதே போல ஏதாவது முதலீடு பண்ணி லாபம் பார்த்துட்டு இருந்தா அது வந்து பங்கு வர்த்தகமாக இருக்கட்டும், இல்ல ஆன்லைன் பிசினஸ், ஏதாவது ஒரு வகையில நீங்க முன்னாடி செய்த முதலீடுகளை கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பங்கு சந்தை, பந்தயம், லாட்ரி இதன் மூலமே நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா கட்டாயம் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்காமலே கிடைக்கும். நீங்க ஒரு உயர் பதவியில அமர்ந்து நாலு பேரை அடக்கி ஆளக்கூடிய தகுதியை பெற போறீங்க. ஆனா தலைகணத்துக்கு மட்டும் ஒருபோதும் இடம் கொடுத்துறாதீங்க. அந்த தலைகணம்ங்கிறது எட்டி கூட பார்க்க கூடாது. உயர்ந்த பொறுப்புகளை உங்க கையில வாங்குறப்ப பணிவு, அடக்கம் மிக மிக முக்கியம். அதை நீங்க எப்பவுமே நினைவுல வச்சுக்கணுங்க. அதே போல வீட்டு உறவுகளால சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல விட்டு கொடுத்து நீங்க தான் அனுசரணையா அரவணைச்சு போயிடணுங்க. அதே போல வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு வழி கிடைக்குங்க. இல்லைன்னா அது ஏதாவது ஒரு வகையில அடைக்கிறதுக்கான பண வரவு இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த thiri graha யோகத்தினால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பெரிய அளவிலான மாற்றத்தை, அதிசயங்களை விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகுது. இது எல்லாமே நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. தினம்தோறும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. இப்ப சொன்ன அனைத்து பலன்களுமே நிலையா இருக்கணும். அது போல இந்த யோகங்கள் எல்லாமே மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினாலதான். அதாவது புதன் பகவான், புதன் பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்கணும்னா, அவரால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைக்கணும்னா புதன் கிழமைகள் தோறும் நம்மளுடைய பெருமாளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டுங்க.
மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை கொண்டு போயிட்டு அவருக்கு அணிவித்து அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு மேலோங்கும். இரண்டாவது சூரிய பகவானுங்க. அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய உங்களுடைய ஆளுமை திறன், அதிகார தோரணை எல்லாத்துக்குமே தீனி போட்ட மாதிரி உயர்வு உண்டு. கம்பீரமா வீர நடை போறதுக்கான வழி உண்டுங்க. நிலைத்த நீடித்த பெயர் புகழோட வலம் வர்றதுக்கு சூரிய பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்கும். இதோடு தேவர்களுடைய குருவான நம்முடைய குரு பகவானுடைய வழிபாடு வியாழக்கிழமைகள் தோறும் அதிகமா மஞ்சள் நிறத்தை நீங்க பயன்படுத்தணும். அந்த ட்ரெஸ் மூலியமாவோ ஏதாவது ஒரு வகையில மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அது மங்களகரமான விஷயம். அதே போல வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து நம்முடைய குரு பகவானுக்கு நவ கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, அதே மாதிரிங்க மஞ்சள் நிற கொண்ட கடலை கூட அவருக்கு நெய்வேத்தியமா வைக்கலாம். இல்லைன்னா மாலை மாதிரி கோர்த்து போடுறது, இல்ல மத்தவங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு அதை ஒரு பிரசாதமா படைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா குரு பகவானுடைய முழு பார்வையுமே உங்களுக்கு கிடைக்குங்க. சோ இவருடைய அருள் இருந்துட்டா போதும், மத்தவங்களுடைய பாதிப்புனால ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் இவர் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். கோடி புண்ணியங்கள் வந்து சேருதோ இல்லையோ, கோடான கோடி நன்மைகள் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நன்மையான பலன்கள் உங்களை வந்து சேரும். சோ ஒட்டுமொத்தமா இந்த மூன்று கிரகங்களுடைய பலத்தினாலதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மாறுது, அதிசயங்கள் நிகழுது. இது நிலைச்சிருக்கணும். அந்த தெய்வங்களுடைய பலம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைச்சிருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க, பயனடைங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.